காஞ்சிபுரம் தர்ம சாஸ்தா பஜனை சபா சார்பில் கார்த்திகை மாதம் இரண்டாம் சனிக்கிழமை சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள நகரேஸ்வரர் ஆலயத்தில் தர்மசாஸ்தா பஜனை சபா சார்பில் பாண்டுரங்க குருசாமி தலைமையில் ஆலயத்தில் சன்னதி கொண்டு அமர்ந்து அருள்பாலித்து வரும் தர்மசாஸ்தா சன்னதியில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானமும் நடைபெற்றது. தர்மசாஸ்தா பஜனை சபா தலைவர் கோவர்தனன், சிறப்பு தலைவர் பன்னக சைன குருசாமி, செயலாளர் ரவி உள்ளிட்ட உறுப்பினர்கள், ஐயப்ப பக்தர்கள் என கலந்து கொண்டனர். ஏராளமான பக்தர்கள் அன்னதானம் பெற்று மகிழ்ந்தனர்.